ஆதவ அர்ஜுனாவுக்கு நம்ம வந்து நம்பர் டூ ஆகணும்னு ஆசை. புஸ்ஸி ஆனந்த் தள்ளி இப்போ பாண்டிச்சேரிக்கு அனுப்பிச்சி விட்டான். அவ்வளோதான், போயிட்டாரு. யார் போயிட்டார்?
புஸ்ஸி ஆனந்தா
பாண்டிச்சேரி போயிட்டார். இப்போ விஜய் என்ன சொல்லியிருக்காருங்களா? என்ன நீங்கள் போயிட்டு வாங்க, முதல் வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை என்ன கேட்டிங்கன்னா, நல்லா ரெஸ்ட் எடுங்க. மூணாவது வார்த்தை என்ன கேட்டால், நான் கூப்பிட்டா வாங்க, நான் கூப்பிட்டா வாங்க.
வாங்க
அப்புறம் என்ன அர்த்தம்? நான் கூப்பிடாம வராதுன்னு அர்த்தம். ஆதவ அர்ஜுனா சந்தோஷம் உள்ளுக்குள்ள. ஆனால் பல வழக்கில் சிக்கிட்டானுங்க. இங்கேருந்து டெல்லிக்கு போய் சிபிஐ சிக்க வச்ச ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து ஆதவ அர்ஜுனா தான்.
ஆதவ அர்ஜுனா தான்.
குழப்பத்தில் இருக்கார் விஜய். யார் ஸ்லீப்பர் செல்லு, யார் டிஎம்கேக்கு ஸ்லீப்பர் செல்லு, யார் பிஜேபிக்கு ஸ்லீப்பர் செல்லு, யார் ஏடிஎம்கே ஸ்லீப்பர் செல்லு? இதையா சார் ஒரு மனுஷன் யோசனை பண்ணிருக்க முடியும்? சீமான் முகத்தை பாருங்க சார், சீமான் முகத்தை பாருங்க சார், முகத்தை பாரியா, எங்கள் சீமான் முகத்தை பாரியான்ற மாதிரி இருக்குது.
இப்படி ஒரு குழப்பத்திலே அவர் இருக்காரு.
யார் சாலமன் பாப்பையா சொன்ன மாதிரி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க, இல்லை எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்க சார்.
அவர் கண்ணை பாரியா.
எஸ்எஸ்சிக்கு வந்து இந்திய அரசியலும் தெரியும், தமிழ் அரசியலும், இந்திய அரசியலும், உலக அரசியலும் தெரியும் சொன்னேன். இதுக்கே எங்கிட்ட கம்ப சுத்த ஆரம்பிச்சிட்டான். நீ வந்து எங்கள் தலைவருக்கு எதிராக நீ வந்து பண்ணுற உடம்பு பைத்தியக்கார பசங்க. இப்போ தெரியுது இல்லை, அங்கே அனுபவமே இல்லாத ஆட்களை வச்சு தான் இன்றைக்கி இவ்வளோ சிக்கல். விஜய் தவறாக வழி நடத்திட்டாங்க சார். ஒரே வார்த்தை நான் சொல்கிறேன் சார், நான் மீண்டும் சொல்கிறேன், விஜய் தவறாக வழி நடத்திட்டாங்க. எவ்வளோ ஒரு நடிகையால் எவ்வளோ பிரச்சனை வந்தது சீமானுக்கு, எவ்வளோ வார்த்தை, வேறு யாரும் சீமானத்தை இருந்தால் செத்துருவான். எவ்வளோ எதிர்ப்பு, எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம், எல்லாத்தையும் தாங்கி இன்னைக்கு வந்து நிற்கிறான்ல. அதானே குடும்ப தலைவனாக நிற்கிற, ஒரு கட்சிக்கு தலைவனாக நிற்கிற. முதல்ல நீங்கள் வந்து அதனால தான் நான் விஜய்க்கு சொல்கிறேன். விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கோடி பேர் இருக்கிறாங்கன்றது அர்த்தம் கிடையாது சார். முதல்ல அந்த கோடி பேர் நீங்கள் தலைவனாக நிற்கிறோம்ல
newsmate tamil நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு cheguvera jaisankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார். வணக்கம். வணக்கம்.
உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துருச்சு. என்னன்னா சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி, ஆனா அதுலேயும் பல திருப்பங்கள் இருக்குது. என்னன்னா பாதிக்கப்பட்டவர்கள் வந்து வழக்குல சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறது, மூன்று பேர் வந்து தங்களை ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீதிமன்றத்தில் சார் வந்து எங்கே வேணாலும் உங்களுடைய ஆட்டங்களை வச்சுக்கலாம் சார். பொதுவாக சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறது தான். பொதுவாக வந்து நீங்கள் வந்து எங்கே வேணாலும் உங்களுடைய ஆட்டங்களை வச்சுக்கலாம், உங்களுடைய பொய் பித்தலாட்டங்கள்லாம் வச்சுக்கலாம். நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணவே முடியாது நீதிமன்றத்தை. நீங்கள் இப்போ பாருங்கள், இன்றைக்கி ஒரு ரெமெடி தேவைன்றதுக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க. என் சம்மந்தப்பட்ட நபர் வந்து என்ன சொன்னால் வெளியில் வந்து என்ன சொல்கிறான்னு கேட்டால், நான் வந்து கையெழுத்து போட்டதே என்னை வந்து ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறான். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறான். அப்போ நீங்கள் நீதிமன்றத்தை ஏமாத்துனீங்கன்னு ஆயிடுச்சு. இப்போ நான் மறுபடியும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிடேவிட் போட்டு எனக்கு இதில் என்னென்ன விவரமே சொல்லாமல் கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லும் போது என்ன கேட்டால் எது வரைக்கும் பாதிக்குன்னு பாருங்கள்.
சம்மந்தப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து வழக்கறிஞர்கள் உட்பட எல்லாருக்குமே வந்து அது வந்து சிக்கலாகும். வழக்கறிஞர்கள் வந்து யாரை நம்புகிறாங்க? கிளைண்ட்டுங்களை நம்புவாங்க. ஸோ அந்த கிளைண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து யார் கூப்பிட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து உறுதியாக இருக்கணும். பட் இது எடுபடுது எடுபடலைன்றது வேறு விஷயம். நீதிமன்றத்தில் இவங்க இப்போ கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வந்து இவங்க மாற்றி சொல்கிறாங்கன்னு கூட சொல்ல முடியும். படித்து பார்த்து தான் கையெழுத்து போட்டார், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மாற்றி பேசுகிறாரு அப்படின்னு கூட சொல்ல முடியும் தான். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வழக்குகள்லாம் நாளைக்கு வந்து பின்னடைவு ஆகிடும். இப்போ ஒரு ஏன்னா ஒரு உத்தரவு வாங்கியிருக்கிறீங்க, ஹைகோர்ட்டில் ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு உத்தரவு வாங்கியிருக்கீங்க. அதில் வந்து சம்மந்தப்பட்ட நபரே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வழக்கு நான் போடவே இல்லைன்னு சொன்னாங்கன்னா அது எவ்வளோ பெரிய பின்னடைவுன்னு பார்த்துங்க. வழக்கில் சிக்கல் தானே அது ரெண்டு பக்கமும். நாளைக்கு அது எப்படி வேணாலும் ஆகலாம். அவன் இன்னொரு கோர்ட்டில் கேஸை போட்டு எனக்கு இதில் சம்மந்தமே இல்லாமன்னு சொல்லிட்டு இருக்கிற யார் கையெழுத்து வாங்கினாங்க போனாங்க அத்தனை பேரும் சேர்த்து போட்டுவிட்டாங்க. எப்போவுமே இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து இறங்குனாங்கன்னா அப்படி தான் ஆகும். ஆதவர்ஜுனா மாதிரி ஆட்கள் வந்து இதில் இறங்குறாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி யாருன்னு இருக்காங்க, ஏடிஎம்கே இருந்ததாக சொல்கிறாங்க ஒரு சில நபர்கள் பின்னாடி. ஸோ இதெல்லாம் அப்படி தான் ஆகும். அதனால் எப்பயுமே உண்மை உண்மையாக இருக்கணும் சார். எப்பயுமே அந்த உண்மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கூட ஒரு பொய்யில் வந்து கொண்டு போய் வந்து உண்மையை மிக்ஸ் பண்ணுறது, இல்லை உண்மையில் கொண்டு போய் பொய்யை மிக்ஸ் பண்ணுறது, இப்படி பண்ணாலும் அப்படி தான் ஆகும். உண்மை உண்மையாகவே இருந்துடணும்
தவெகவினர் வந்து இன்னொரு விமர்சனம் வைக்கிறாங்க. என்னன்னா, காவல்துறை காவல்துறையை சேர்ந்தவங்க கணிசமான அளவு வைக்கல. ஒரு ரவுடியினுடைய மரணத்துல கூட ஐயாயிரம் போலீஸ் நிக்குது, ஐநூறு போலீஸ் நிக்குது, துப்புரவு தொழிலாளர் போராட்டத்துல அவ்வளோ போலீஸ் நிக்குது. ஆனா கரூர்ல மட்டும் ஏன் அவ்வளோ போலீஸ் ஏன் நிப்பாட்டல அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க.
சார். ஒரு விஷயம், முதல்ல நீங்கள் எப்படி இருந்தாலும் அங்கே வந்து போலீஸ் அதிகாரிகளை ப்ரொவைட் பண்ணுறதுல வந்து அட்டண்டன்ஸ் ரெக்கார்ட்லாம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தி ஏழாயிரம் பேரில் கொண்டு வந்து நீங்கள் ஒரு ஐநூறு பேர் தேடினீங்கன்னா அப்படி தான் ஆகும். அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்கன்னா அங்கே வந்து ஒரு இருபது போலீஸை வந்து போட்டாங்கன்னாலே அங்கே போலீஸ் அதிகமாக இருக்குங்க. நானே சொல்லியிருக்கேன், ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண வந்தவங்களோட போலீஸ் தான்ப்பா இங்கே அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா ரேஷியோ தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐம்பது பேருக்கு ஒரு இருபது போலீஸ்காரர்கள் பாதுகாப்பு போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே போலீஸ்காரர்கள் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர், பத்தாயிரம் பேரில் நீங்கள் ஐநூறு பேரை நீங்கள் பார்க்க முடியும், அடையாளம் காண முடியும். ஆனால் இருபத்தி ஏழாயிரம் பேர் ஆனது அதுதான் அங்கே இருக்குது. நீங்கள் சொல்லலாம் என்ன கேட்டீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டாங்களா, அப்போ அதுக்கேற்ற போலீஸ் போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்பீங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேருக்கு ஐநூறு போலீஸ் போட கேட்டால் எப்போ ரே ரைஸ் ஆயிடுச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த கூட்டம் வந்து எப்போ கூடுதுன்னு ஒன்று இருக்குல்ல. மூணு மணி வரைக்குமே அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஏழாயிரம் பேர் தான் இருந்ததாக சொல்கிறாங்க விசாரணையில் சொல்ல வரும். ஏ மூணு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் நாலு மணி அஞ்சு மணி ஆறு மணி வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து மெல்ல மெல்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெரும் கூட்டமாகிடுச்சு.
நீங்கள் கேட்ட அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேருக்கு இறக்கியாச்சு. பத்தாயிரம் பேருக்கு ஐநூறு பேருன்ற வீதம் வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த இருபத்தி ஏழாயிரம் பேருன்றது எப்போ வந்து கூட்டம் அதிகமாச்சு? நீங்கள் வரும்போதே ஒரு ஏழாயிரம் பேரை கூப்பிட்டு வரீங்க. அந்த வேனை தொடர்ந்து வரும்போதே நீங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வந்து கேட்டால் விஜய் கிட்ட தான் சார் வந்து நிற்குவாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பிளான் இல்லை. நான் ஏற்கனவே பல முறை நேர்காணலாம் சொல்லியிருக்கேன். அதுக்கு என் என்னோடய நேர்காணல் தொடர்ந்து கேட்குறவங்களுக்கு தெரியும், இவங்ககிட்ட கிளாரிட்டி இல்லை. ஏன் இவ்வளோ போலீஸுக்கு இவ்வளோ கண்டிஷன் போகிறாங்கன்னா உங்கள்கிட்ட கிளாரிட்டி இல்லை. எவ்வளோ பேர் வருவாங்க? நான் எங்கள் தலைவர் வந்து தெரியல சார், எங்கள் தலைவர் பெரிய மாஸ் சார் அவர், அது எவ்வளோ ஒரு லட்சம் பேர் கூட வருவாங்கன்னு சொல்லிட முடியுமா? ஒரு கூட்டத்தை கூட்டுறீங்கன்னா எவ்வளோ பேர் வருவாங்க உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி ஒன்றும் இல்லை சார். அவர் வந்து பப்ளிக் ஃபிகர் சார், அவர் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது சார். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் போலீஸை போடுங்கன்னு சொல்லி கேட்கணும். அப்படி சொல்லலை. தோராயமாக ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க சார், ஏன் பத்தாயிரம் பேர் போலீஸை கொடுக்குறாங்க? நீங்கள் தோராயமாக சொல்லணும். ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க சார் சொன்னீங்கன்னா அப்போ அதுக்கேற்ற போகிறோம். நீங்கள் வந்து கேட்கறது தான். ஐம்பதாயிரம் பேர் கேட்டிங்கன்னா அந்த இடத்துல கூட்டங்க வந்து அந்த இடத்துல கொடுக்க முடியாதுங்கன்றுவாங்க. இந்த இடத்துல இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரம் பேர் கிடையாது. நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க? பத்தாயிரம். பத்தாயிரம் பேருக்குன்னா அந்த இடம் அனுமதி. அங்கே ஐநூறு பேர் போலீஸை போடுறாங்க. ஸோ கேட்க உங்கள்கிட்ட கிளாரிட்டி இல்லை சார். நீங்கள் யார் ப்ரோக்ராம் சார்? நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட தானே கிளாரிட்டி இருக்கணும்.
எப்படியும் ஒரு ஒரு திருமண விழாவுக்கு ஒரு மூவாயிரம் பேர்
நீங்கள் ஒரு திருமணம் உங்கள் இப்போ உங்களுக்கே கல்யாணம், உங்களுக்கே கல்யாணம் சார். கல்யாணம் தான் முகத்தில் கலை மாறிச்சு பாருங்கள் உங்கள் முகம். இப்போ என்ன இல்லை, அப்போ நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, ஏன் இந்த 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 இடத்துல வந்து எவ்வளோ பேரை வர வைக்கலாம், இந்த மண்டபத்தில் எவ்வளோ பேர் கொள்ளளவு இருக்குது, எவ்வளோ பேர் நீங்கள் பத்திரிக்கை அடிக்கலான்னு இருக்குது.
சார்,
நீங்கள் மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மண்டபத்தை பார்த்துட்டு ஒரு ஐயாயிரம் நோட்டீஸ் அடித்து எல்லாருக்கும் ரோ ரோட்டில் போகிற வரவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், மொத்த பேரும் வந்து நிற்பாங்க.
பத்தாயிரம் பேர் வந்து நின்றுவாங்க.
ஆமாம், கும்பல் சார்.
அப்புறம் சாப்பாடு போட முடியாது,
நீங்கள் சாப்பாடு போடலன்னா கூட பரவாயில்ல சார், அங்கே நிற்கிறதுல தள்ளு முள்ளு சோறா போட்டாங்க.
நிக்கிறதுக்கு இடம் இருக்காது.
இப்போ உங்களுக்கு குடிக்க த தண்ணி தரலன்னு பேசிட்டு நீங்கள் சோத்தை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. குடிக்க தண்ணி தரல சார், அதனால தானே சிக்கல் இவ்வளோ. உங்ககிட்ட கிளாரிட்டி வேணுன்றது ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, நீங்கள் தான் மேரேஜ் பண்ணிக்கிறீங்கன்னா பொண்ணு வீட்டில் எவ்வளோ பேர் வருவாங்க? ஆ, நம்ம வீட்டில் இரநூறு பேர் வருவாங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ? இரநூறு பேர் வருவாங்க. அப்போ நானூறு பேர் இருக்கணும். நானூறு பத்திரிக்கை அடிச்சுங்க. கூடுதலாக எவ்வளோ சமையல்காரனை கூப்பிட்டு ஒரு நூறு பேருக்கு எக்ஸ்ட்ரா செய்வோம். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. மீதி சோறுலாம் எதாவது போட்டோம், அது மேலே தாண்டி வந்தால் வந்து சோறு இல்லாமல் போட்டோம், அவ்வளோதான். ஆனால் உங்ககிட்ட அடிப்படையிலேயே உங்களுக்கு எவ்வளோ பேர்னா உங்களுக்கு தெரியல. ஒரு கூட்டத்தை ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அந்த இடத்துல பத்தாயிரம் பேர் சொன்னால் அங்கே இருபத்தேழாயிரம் பேர் கூடவே ஒரு ஏழாயிரம் பேரை கொண்டு வரீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய பத்தாயிரம் பேரை உங்கள் கூடவே நாமக்கல்லேருந்தே கூப்பிட்டு வரீங்க. எப்படி யோசிச்சு பாருங்கள். விஜய் தவறாக வழி நடத்திட்டாங்க சார். ஒரே வார்த்தை நான் சொல்கிறேன் சார், நான் மீண்டும் சொல்கிறேன், விஜய் தவறாக வழி நடத்திட்டாங்க. விஜய் நான் மொத்தமாக விஜயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குற்றம் சொல்லி தான் ஆகணும், தப்பிக்கலாம் முடியாது. விஜய் தான் பொறுப்பு. ஏன்னா நீங்கள் தான் கல்ட்டு, நீங்கள் தான் எல்லாம் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் விஜய் வந்து விஜயோட அனுபவமின்மையை வந்து பார்த்திங்கன்னா இவங்க பயன்படுத்திட்டாங்க சார். ஸ்ட்ராட்டஜி ரெடி நல்லா தெரிஞ்சுங்க சித்தார்த். இந்த ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுறவன்னா உட்காந்து கதை எழுதுறவன்.
கதை எழுதிட்டான்.
வியூக வகுப்பாளர் சொல்லி.
இவங்க தானே அது திரைக்கதை வசனம் டைரக்ஷன்லாம் அடுத்தது வந்து இவங்க தானே கொண்டு போகணும். கதையை எழுதி கொடுத்துட்டான், இதுதான் கதை, இது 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 இப்படி இப்படி பண்ணணும், அவ்வளோதான். அங்கே அடுத்தது ஸ்க்ரீன் பிளே டைரக்ஷன்லாம் வந்து இவங்க பண்ணக்கூடியவங்க சொதப்பிட்டாங்க, அவ்வளோதான் சொன்னான். இதில் ஜானும் வந்து நான் வந்து குறை சொல்லுவேன், ஆனால் பெரிய குறைய சொல்ல முடியாது. காரணம் எனக்கு நான் உடனே சொன்னேன், நான் அவர் கூட இது காசு வேணும், அறிவு கட்டணும். டேய், அவன் ஜானில் அவங்க அப்பனே வந்து பார்த்தாலும் என்னை விலை கொடுத்து வாங்க முடியாது. அவங்க அப்பன் பிறந்து வந்தால் கூட நான் இருக்கிற அவனுக்கே தெரியும், அது ஜானுக்கே தெரியும், என்னை பற்றி தெரியும்.
ம்.
இவ்வளோ நாள் பழகி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நான் வந்து ஹோட்டலில் ஹோட்டலில் காசு கொடுக்குறது கேட்டால் முதல்ல என்கிட்ட தான் வரும். ஒரு போண்டா சாப்பிட்டாலும் சரி, ஒரு டீ சாப்பிட்டாலும் வந்து முதல்ல என்கிட்ட தான் வந்து காசு எடுப்பேன் நான். ரொம்ப வலுக்கட்டாயம் ப்ரெஷர் பண்ணி நான் ரெண்டு தரப்புலையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது ஆனால் அது வேறு. ஜானுக்கு தெரியும் என்னை பற்றி. நான் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை அவர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதில் இருக்கிற இந்த ஊடகத்தில் வந்து டிவிக்கு தரப்பில் பேசக்கூடியவங்க நபரை பற்றிலாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. எல்லாருமே எல்லாமே தெரியும், ஜானுக்கு தெரியும் என்னை பற்றி. ஆனால் ஜான் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் அது கேட்டால் ஒரு எழுதி கொடுக்குறாரு, கதை எழுதி கொடுத்தா அவ்வளோதான். அதை எக்ஸிக்யூட் பண்ணுறவங்களாம் சொதப்பிட்டான். அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? நீங்கள் இழுத்த இழுப்புக்கு அவனும் போயிட்டு தான் இருக்கணும். அவர் அரசியல்வாதியாக இருந்தால் இந்நேரம் ஃபோக்கஸ் பண்ணி ஆகிட்டு இருக்க முடியாதா? ஆதவ அர்ஜுனாவுக்கு நம்ம வந்து நம்பர் டூ ஆகணும்னு ஆசை. புஷியானு தள்ளி இப்போ பாண்டிச்சேரிக்கு அனுப்பிச்சி விட்டான், அவ்வளோதான், போயிட்டாரு. யார் போயிட்டார்?
புஸ்ஸி ஆனந்தா?
பாண்டிச்சேரி போயிட்டார். இப்போ விஜய் என்ன சொல்லியிருக்காருங்களா? என்ன நீங்கள் போயிட்டு வாங்க, முதல் வார்த்தை இது. ரெண்டாவது வார்த்தை என்ன கேட்டிங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுங்க. மூணாவது வார்த்தை என்ன கேட்டால் நான் கூப்பிட்டா வாங்க, நான் கூப்பிட்டா வாங்க.
வாங்க.
அப்புறம் என்ன அர்த்தம்? நான் கூப்பிடாம வராதுன்னு அர்த்தம். நான் சார் நீங்கள் கூப்பிட்டா வாங்கினா என்ன அர்த்தம்? நான் கூப்பிட்டா தான் நீ வரணும்னு அர்த்தம். நீ ஏன் வராத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து யார் வந்து குழப்பத்தில் இருக்கார் விஜய், யார் ஸ்லீப்பர் செல்லு, யார் டிஎம்கேக்கு ஸ்லீப்பர் செல்லு, யார் பிஜேபிக்கு ஸ்லீப்பர் செல்லு, யார் ஏடிஎம்கே ஸ்லீப்பர் செல்லு, இதையா சார் ஒரு மனுஷன் யோசனை பண்ணிருக்க முடியும்? சீமான் முகத்தை பாருங்க சார், சீமான் முகத்தை பாருங்க சார், முகத்தை பாரியா, எங்கள் சீமான் முகத்தை பாரியான்ற மாதிரி இருக்குது.
இப்படி ஒரு குழப்பத்திலே அவர் இருக்காரு.
யார் சால்மன் பாப்பையா சொல்கிற மாதிரி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க, இல்லை எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்க சார்.
அவர் கண்ணை பாரியா.
இது ஒரே ஒரு சின்ன முட்டுக்கட்டை, இது அதை உடச்சி தூள் தூளாக்கிட்டார். இது இந்த கால் விலங்கு ஒன்றே வந்தது இல்லையா, சின்ன விலங்கு இருந்தது இல்லை, அதை உடச்சி தூள் தூளாக்கிட்டார். இப்போ பாரு முகத்தில் எவ்வளோ தெளிவான ஒரு அரசியல்வாதிகளோட முகம் இருக்குதா இல்லையா? விஜய் பாருங்களேன், எவ்வளோ குழப்பம் பாருங்க. இப்போ புரியுதுங்களா? பக்குவம் வேணும், நிதானம் வேணும், பொறுமை வேணும், அவசரம் கூடாது. வெறுப்பு அரசியல் பண்ணவே கூடாது சார். நீங்கள் தாக்கி கூட பேசலாம் சார், தாக்கி கூட பேசலாம். அந்த தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முந்நூற்றி அறுபது டிகிரியில் இருக்கணும். இப்போ சீமான் அடிக்கிறார்ல ஒரு பக்கம், அந்த சைடில் அந்த சைடில் அந்த சைடு எல்லாருக்கும் ஒரு அடி, இது சோட்டி ஒரு அடி.
அண்ணாமலைக்கு ஒரு ஒரு அடி, இந்த சைடில் டிஎம்கேக்கு ஒரு அடி, அந்த சைடில் வந்து எடப்பாடிக்கு ஒரு அடி, எல்லாம் இதுதான் அரசியல். தன்னை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அடையாளமாக பார்த்துக்க திமுகவுடைய வெறுப்பு அரசியலை வந்து உமிழக்கூடிய இடத்துல தான் வந்து விஜய் வந்து நிறுத்திட்டாங்க நிறுத்திட்டாங்க விஜய் நிற்கலை, நிறுத்திட்டாங்க. இதே எஸ்எஸ்சி தான் அந்த வேலை பண்ணிட கூடாது. எஸ்எஸ்சிக்கு எல்லா இடத்துலையும் லாபி உண்டு. இதை சொன்னது ஒரு வார்த்தை சொன்னதுக்கு என்னை பிடிச்சிட்டானுங்க. இப்போ இல்லை, அது சொல்லி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்எஸ்சிக்கு வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கும். எஸ்எஸ்சிக்கு வந்து தமிழ்நாடு அரசியலும் தெரியும், இந்திய அரசியலும் தெரியும், உலக அரசியலும் தெரியும் சொல்லிட்டேன். உடனே வந்துட்டானுங்க, எது விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் வந்துட்டானுங்க. அப்போ எங்கள் தலைவருக்கு எதுவும் தெரியாதா? கம்பு சுத்த என்கிட்ட கம்பு சுற்றுறானுங்க. எது எங்கள் தலைவருக்கு அப்போ எதுவும் தெரியாதா? டேய், யாரா தெரியாதுன்னு சொன்னது? எஸ்எஸ்சிக்கு தெரியும்னு சொன்னேன், விஜய்க்கு தெரியாதுன்னு சொல்ல. விஜய்க்கு தமிழ்நாடு அரசியல் தெரியும், நான் இல்லைன்னு சொல்ல. ஓரளவுக்கு வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிற அளவுக்கு தெரியுமான்றது ஒரு டவுட் தான், பட் ஓரளவுக்கு தெரியும். இது இதுதான் கலைஞர், இதுதான் காமராஜர், இதுதான் தெரியும். ராமலிங்கம் பிள்ளைலாம் தெரியுமா? அதெல்லாம் தான் எழுதி படிச்சு படிச்சது. எது நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை வந்து எழுதி படிச்சு காரணம் தெரியாது. ஆனால் பெரியார் தெரியும், அண்ணா தெரியும், எம்ஜிஆர் தெரியும், ஜெயலலிதா தெரியும், இவ்வளோதான் தெரியும். அரசியல் தெரியாது. ஆனால் எஸ்எஸ்சிக்கு அப்படி கிடையாது. எஸ்எஸ்சிக்கு வந்து இந்திய அரசியலும் தெரியும், தமிழ் அரசியலும், இந்திய அரசியலும் தெரியும், உலக அரசியலும் தெரியும் சொன்னேன். இதுக்கே என்கிட்ட கம்பு சுத்த ஆரம்பிச்சிட்டான். நீ வந்து எங்கள் தலைவருக்கு எதிராக நீ வந்து பண்ணுற அது போட பைத்தியக்கார பசங்க. இப்போ தெரியுது இல்லை, அங்கே அனுபவமே இல்லாத ஆட்களை வச்சு தான் இன்றைக்கி இவ்வளோ சிக்கல். ஆதவர்ஜுனா சந்தோஷம் உள்ளுக்குள்ள, ஆனால் பல வழக்கில் சிக்கிட்டானுங்க. இங்கேருந்து டெல்லிக்கு போய் சிபிஐ சிக்க வச்ச ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து ஆதவர்ஜுனா தான்.
ஆதவ் அர்ஜுனா தான்.
எது இங்கே லோக்கலில் சிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து டெல்லியில் போய் ரூம் போட்டு தங்கி, எது ம் நேபாளில் போய் பார்டரில் தங்கி எப்படி சிக்க வச்சா பாருங்க சிபிஐ வழக்கில். சார் நல்லா தெரிஞ்சிச்சு, இது காலில் விழுன்னு தெரிஞ்சிச்சு. பிச்சைக்கார காலில் விழுந்தா என்ன, குசரை காலில் விழுந்தா என்ன? இதில் வேறு பெருமை, நாங்கள் குசரை காலில் விழுந்துட்டோம் தெரியும்ல. எங்கே டெல்லியில் போய் விழுந்தோம். இது டெல்லியில் போய் குசரை காலில் போய் விழுந்து வந்துட்டீங்க, அப்புறம் என்ன? இதானே சார் உண்மை.
நல்ல வேளை சில பேர்லாம் சொல்றாங்க, நல்ல வேளை திரும்ப தப்பிச்சாரு அப்படின்னு.
அதுதான் சார் நான் சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்க, எல்லாருக்கும் வந்து இந்த சூழ்நிலை, அதாவது எப்பயுமே ஒன்று சொல்லுவாங்க சித்தார்த், இந்த சூழ்நிலையை கையாளுறதுன்னு ஒன்று இருக்குது. எப்போவுமே நீங்கள் எமோஷ்னலாக, நான் இந்த காணொலி பார்க்குற அத்தனை பேருக்கும் நான் சொல்கிறேன், குடும்ப சிக்கல்கள் இருந்தாலும் சரி, அரசியல் சிக்கல்கள் இருந்தாலும் சரி, இதில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு மட்டும் ஒரு விஷயத்தை அணுகக்கூடாது.
ம் ஆமா.
நல்லா புரிஞ்சுங்க. மிஞ்சி மிஞ்சி என்ன, நீங்கள் என்ன கொலையாக பண்ணிட்டீங்க, அரெஸ்டே கூட பண்ணால் என்ன, புஷியானதை அரெஸ்ட் பண்ணால் என்ன, விஜய் கூட அரெஸ்ட் பண்ணால் என்ன, உங்களை இன்னும் அரெஸ்ட் பண்ண வரவே இல்லை. இது நீங்களாக ஓடி நிற்கிறீங்க. இன்னும் கூட ஒன்று தெரியுமா உங்களுக்கு? இப்போ புஷியானந்தெலாம் வந்துட்டாங்க பார்த்தீங்க, nirmalkumar கூட போயிட்டீங்க. இன்னும் அந்த ஒருத்தர் இருக்கான்ல, அதில் இந்த ஒருத்தர் ஓவராக பேசுனாங்க இருக்கான் ஒருத்தன்ல, இந்த ஆஹா ராஜ்மோகன் ஒருத்தன் ஓவராக பேசுவாங்க.
யாரு? அருண்ராஜா. ஆ ஆமா.
இன்னும் அவன் வரவே இல்லை சார் இந்தியாவுக்கு.
வெளிநாட்டுலயா இருக்காரு?
இந்தியாவிலே ஆமாம், சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிறான் இப்போ. கண்டம் விட்டு கண்டம் போய் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கிறான் அவன், இன்னும் வரவே இல்லை இந்தியாவுக்கு.
உன்னை வண்டியிலே ஏத்தவே இல்லையே.
பின்ன அதுதான் சார், டே கேஸே இல்லைடான்னு சொன்னாலும் புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டார், நிர்மல்குமார் வந்துட்டார், அவங்கவுங்க குடும்பத்தை பார்க்க போயிட்டாங்க. இவன் ராஜ்குமார் எங்கே இருக்காருன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிறான். நிஜமாக தான். எங்கள் நண்பர் கூட ஒருத்தர் இருக்கிறாரு, யார் வெங்கின்னு ஒருத்தர் இருக்கிறார், சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிறார் அவர். இல்லைப்பா ஏன்பா அங்கே தான் ஏதோ இருக்கிறதா சொல்கிறாங்க ராஜ்மோகன், நீங்கள் காணமேன்னு கேட்டினா அவன் நான் எங்கள் மார்க்கெட்டில் பார்த்தேன்றார். வெங்கின்னு ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். ஆக்சுவலாக மதுரை அவர், ஆனால் சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவார். ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை போயிட்டு போயிட்டு வருவார். அப்போ நான் கேட்குறேன், வெங்கி இவன் இங்கே இருக்கிறான்னா இங்கே யாருண்ணா கேட்டேன், ராஜ்மோகன். அவன் அந்த பக்கம் மார்க்கெட்டில் பார்த்தேன் நான் சவுத் ஆப்பிரிக்காவில் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பார்த்துங்க, இந்த மாதிரி ஆளுங்களை வச்சுன்னு வேலைக்கு ஆகுமா சார்? ஜான் கூட பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் ஆந்திரா நேட்டிவ், தமிழ்நாடு கிடையாது. யார்? ஜான் ஆரோக்கியசாமி.
ஜான் ஆரோக்கியசாமி இங்கே ஓகே ஓகே.
ஆனால் சென்னையில் தான் இருக்கிறார், சென்னையில் தான் இருக்கிறாரு. நம்ம சோர்ஸு சொல்கிறாங்க என்னென்னு, சென்னையில் தான் இருக்கிறாரு.
இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் சென்னையில தான் இருக்காரு.
அவருக்கு வந்து எங்கேயும் பயந்துலாம் ஓடவே இல்லை. ஏன்னா அவர் நிறுவனம் அவரை பொறுத்த வரைக்கும். அதான் சார் ஸ்கிரிப்ட் எழுதி எழுதி கொடுக்குறது தான் வேலை, எக்ஸிக்யூட் பண்ணுறது யார் வேலை? நீ வந்து திடீர்னு ஜெகதீஷ் பின்னாடி போவ, திடீர்னு வந்து ஆதவர்ஜுனா பின்னாடி போவ, திடீர்னு புஸ்ஸி ஆனந்த் பேச்சு கேட்ப. நான் தேவை, நான் என்ன பண்ண ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்டேன், அவ்வளோதான். எக்ஸிக்யூட் பண்ணுறது உன்னுடைய வேலை. அதுதான் ஜான் தரப்புல சொல்கிறது. நீங்கள் சொதப்பினா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அப்ப ஜானே டென்ஷன்ல தான் இருக்காரு.
ஜானு சார் டென்ஷன் இல்லை சார். நான் சார் அவனை பற்றி நிறுவனம் சார், அவன் ஒரு கம்பெனி சார், அவன் வியூகம் அமைச்சு கொடுக்குறான், இதான் இதான்னு சொல்லிட்டு. நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுல உங்களுக்கு தப்பு இருக்குது.
நான் என்ன சொல்றேன்னா அதை செய்யாம நீங்க ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
நீங்கள் ஆமாம், நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா அதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் இஷ்டத்துக்கு ஓவராக போகிறீங்க. இப்போ நாளைக்கே நான் சொல்கிற மாதிரி சார், எப்போவுமே ஜான் கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு வார்த்தை தான் சொன்னேன் ஜான் கிட்ட, சார் தயவு செய்து அவங்க குடும்பத்தை ஒன்றா சேர்த்து வைங்க அப்படின்னு நான் சொன்னேன். சார் சேர்த்து வைங்க சார், அவங்க அம்மா அப்பா வந்து கொடி நிகழ்ச்சி அறிமுக நிகழ்ச்சிக்கு வராங்க சார், கண்டிப்பாக அதை வந்து அது மைனஸை வந்து நான் வந்து சரி பண்ணிவிடுவேன் சார், அப்பா அம்மாவோட இருக்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு நான் அடுத்து சொல்லியிருக்கிறேன். அப்பா அம்மாவும் கொடி நிகழ்ச்சிக்கு வராங்க. அடுத்த கட்டம் நான் சொன்னேன், குடும்பத்தையும் சேர்த்து வைங்க சார், மனைவி பிள்ளைகளை சேர்த்து வைங்கன்னு சொன்னேன். சார் அது என்னால் முடியாது சார், அது ஒரு லிமிட் தானே, நான் வந்து ரொம்ப ஒரு ப்ரைவேட் மேட்டரில் நான் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அவருக்கு எந்த இதுவும் கிடையாது. அவர் பிள்ளைகளோடு இருக்கணும், ஒரு குடும்பத்தோடு இருக்கணுன்றது தான், குடும்பத்தை பிரிக்கணுன்ற எண்ணம்லாம் அவருக்கு கிடையாது. புஷியானந்துக்கு அந்த எண்ணம் உண்டு, இவருக்கு அந்த ஜானுக்கு அந்த எண்ணம்லாம் எனக்கு தெரியும், பழக்கமாக தெரியல சார். சார் ஜான் மேலே குறைந்தா நான் தான் சொல்லுவேன் முதல்ல, அவன் எவனாக இருந்தால் ஜானாவது கீனாவது யாராக இருந்தாலும் சொல்லுவேன். ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத இட்டுக்கட்டி நியாயத்துக்கு புறமாகவும் தர்மத்துக்கு புறமாகவும் பேச முடியாது சார். இன்றைக்கும் சொல்கிறேன், அவங்க அம்மா அப்பாவை வந்து கொண்டு வந்ததில் ஜானோட பங்கு பெரிய பங்கு இருக்குது. புஷியானந்துக்கு எண்ணமே கிடையாது. அந்த இடத்துல வந்து கேட்டான் கிட்டத்தட்ட அவர் அதுக்கப்புறம் முதல் வரிசையில் கொண்டு வந்தார் அவங்க அம்மா அப்பாவை. அடுத்தடுத்த நிகழ்வுக்கு மேடை கொண்டு வந்தார். யார்? ஜான் கொண்டு வந்தது தான் மேடைக்கே கொண்டு வந்தார் மாநாட்டிலலாம். அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அந்த விஷயம் புஷியானந்துக்கெல்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவரால் வந்து ஒரு லிமிட்டை தாண்ட முடியாதுன்னா சார் நான் இப்போ கூட நான் சொல்லுவேன், ஃபேமிலியாக சேர்த்துக்கணும் சார். போன தீபாவளிக்கு சொன்னேன், ஒரு தீபாவளி அன்றைக்கி ஃபேமிலியோடு நின்று ஒரு ஃபோட்டோ வெளியிட சொல்லுங்கன்னு சொன்னேன்.
ஃபோட்டோ ஒன்று வெளியிட சொல்லுங்கள் சார், ஃபேமிலியோடு நின்று. அது முடியாதுன்ட்டு. ஸோ அதனால்
ஒவ்வொரு காணொலிகளையும் நீங்க இதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஒரு ஒரு இடத்துலையும் நான் சொல்லுவேன், குடும்பத்தோடு சேர பாருங்க, குடும்பத்தோடு சேர்க்க பாருங்க, குடும்பத்தோடு சேர்க்க பாருங்கன்ற. நமக்கு என்ன சார் இன்ட்ரெஸ்ட்டு? நல்லா இருக்கணும்னு தானே ஆசைப்பட்றோம். எவனோ போய் சார், நான் நல்லா தெரிஞ்சுங்க, கடைசியாக அந்த காணொலி முடிக்கும்போது சொல்கிறேன். நம்ம குடும்பத்தில் வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும், அம்மாவுக்கும் மகனுக்கும், மனைவிக்கும் புருஷனுக்கும், பிள்ளைகளுக்கும் அப்பாவுக்கும் இடையில ஒரு மீடியேட்டர் போட்டோம்னா அதை விட பலவீனம் வேறு என்ன இருக்குது சித்தார்த்? நீங்கள் சொல்லுங்கள். மீடியேட்டர் ரொம்ப அது நம்ம அந்த மீடியேட்டர் நம்மளை பூந்து விளையாடிடுவான் சார் நம்ம வாழ்க்கையில்.
மூணாவது மனுஷங்க என்னைக்குமே இருக்கக்கூடாது.
எப்போவுமே மீ நோ Mediator, no mediator. ஒரு குடும்பத்தில் வந்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிள்ளைகள் கூட மீடியேட்டராக இருக்கக்கூடாது. அடித்து சொல்கிறேன் நான். ஒரு புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் நடுவில் மீடியேட்டராக வந்து பிள்ளைகளே இருக்கக்கூடாது. பிள்ளைகளே இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அது கேப் கேப் தான். அப்பாவுக்கும் மகனுக்கும் ஆயிரம் பிரச்சனை என்ன, அடிச்சுக்கலாம், ஒருத்தர் ஒரு கட்டி புரளலாம். ஆனால் மீடியேட்டர் ஒருத்தர் இருக்கக்கூடாது. நிறைய குடும்பங்கள் அழிஞ்சது அதனால தான். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் மீடியேட்டர் நட அப்பன் பிள்ளை அப்பங்கிற நினச்சா அடிக்கலாம். இது மகனுக்கு கோவம் வந்தால் கூட ஒரு வார்த்தை கேட்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அப்பா கூட கேட்கலாம், யோ என்னையா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மீடியேட் பண்ணுறதுக்கு விடக்கூடாது. அதே மாதிரி தான் கணவன் மனைவிக்குள்ள மீடியேட் பண்ணுறதுக்கு யாரையும் அலோவ் பண்ணுறது, மூணாவது மனுஷன் கிடையவே இருக்கவே கூடாது. அப்படிலாம் வந்தாச்சுன்னா குடும்பம் டெஸ்ட்ராய் ஆகிடும். என் அனுபவத்தில் சொல்கிறேன், தப்பாக இருந்தால் அது நான் வந்து இதுதான் என்னுடைய முடிவு, இதுதான். மீடியேட்டராக இருக்கக்கூடாது. புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மீடியேட்டராக இருந்தான். அந்த புஸ்ஸி ஆனந்த் செய்கிற வேலையை இன்றைக்கி வந்து ஆதவ அர்ஜுனா செய்ய போகிறான் இனிமேல், அவ்வளோதான். அப்போ யார் அங்கே பலவீனப்படுறது கேட்டால் விஜய் தான் பலவீனப்படுவார். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு குடும்ப தலைவனாக வந்து நிற்கணும் சார், ஸ்ட்ராங்காக நிற்கணும் சார், அதுதான் பலம். எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு சீமானுக்கு, நான் இந்த இடத்துல சொல்லி குறிப்பிட்டு முடிக்கிறேன். எவ்வளோ ஒரு நடிகையால் எவ்வளோ பிரச்சனை வந்தது சீமானுக்கு, எவ்வளோ வார்த்தை. வேறு யாரும் சீமானத்தில் யாருன்னா செத்துருவான், சீமானத்தில் யாருந்தாலும் செத்து போயிடுவான். எவ்வளோ எதிர்ப்பு, எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம், எல்லாத்தையும் தாங்கி இன்னைக்கு வந்து நிற்கிறான்ல. அதானே குடும்ப தலைவனாக நிற்கிற, ஒரு கட்சிக்கு தலைவனாக நிற்கிற இல்லையா? முதல்ல நீங்கள் வந்து அதனால தான் நான் விஜய்க்கு சொல்கிறேன். விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கோடி பேர் இருக்கிறாங்கன்றது அர்த்தம் கிடையாது சார். முதல்ல அந்த கோடி பேர் நீங்கள் தலைவனாக நிற்கணும்ல, முதல்ல குடும்பத்துக்கு தலைவனாக நில்லுங்க. ஸோ இதை விட ஒரு மக்கள் செல்வாக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு செல்வாக்கு இருக்குது சார். அந்த செல்வாக்கை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்திக்கலாம். தப்பு தப்பாக பயன்படுத்திட்டு ஒரு நாற்பது பேருக்கு காவு கொடுத்துட்டு அது மூலமாக வந்து ஒரு நாலாயிரம் பேர் எதிர்ப்பு, ஒரு நாற்பதாயிரம் பேர் எதிர்ப்பு, ஒரு நாலு லட்சம் பேர் எதிர்ப்பு, ஒரு நாலு கோடி பேர் எதிர்ப்புனா தப்பு இல்லை. நாற்பது பேர்னாலும் உயிர் தானே. எவ்வளோ ஒருத்தன் தத்து எடுக்கிறேன்றான், நீ அந்த வார்த்தை உங்ககிட்ட இருந்து வரவே இல்லையே. நேற்று வந்து அமாவாசை அர்ஜுன் நான் சொல்கிறேன், நாங்கள் நாற்பது குடும்பத்தை தத்து எடுப்பண்றோம். அவன் யார் சொல்கிறதுக்கு? நீ என்ன சொல்லணும் அந்த வார்த்தையை? நீ என்ன அறிக்கையை விட்டுருக்கணும் இந்நேரம்.
ஓ, அந்த இருபது லட்ச ரூபா கதை என்னன்னே தெரியல இன்னும். எப்போ அந்த இருபது லட்ச ரூபா எடுத்து போய் வந்து பார்த்தீங்கன்னா என்னவோ கொடுத்தா சரி, இதை சொன்னாலும் இவர் தான் நோண்டி நிற்கிறாருன்னு வானுங்க.
ஒரு நாள் நேர்ல போகும்போது கொடுக்க கொடுக்கலாம்ல?
அப்புறம் அந்த பதினஞ்சு லட்ச ரூபா கதை மாதிரி ஆகிட போகுது. அக்கௌண்ட்டில் பாஞ்சு லட்ச ரூபா ஒருத்தர் போடுறேன்னு சொன்னா தெரியல.
பதினஞ்சு லட்ச ரூபா போடுற அளவுக்கு பணம் வரும்னு சொன்னேன்.
அது அப்புறம் நான் எப்போ சொன்னேன்னு ஆயிடுச்சு. அப்புறம் இது அந்த மாதிரி ஆகிட போகுது. அப்புறம் அந்த இருபது லட்ச ரூபா அப்படி ஆகிட போகுது. இந்த நாற்பது பேருக்கு அந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு இந்த இருபது லட்சமும் அப்படி ஆகிட போகுது. அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை வந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.